அன்புள்ள அப்பாவுக்கு அப்பான்னு தலைப்பு எழுதி கவிதை எழுத உட்கார்ந்தா கண்ணெல்லாம் கலங்குது, கவிதை எங்க வருகுது? எனக்கு சின்ன காயம் பட்டாலே துடியா நீ துடிப்ப, உனக்கு பெரிய அடியே பட்டாலும் அசால்ட்டா நீ நடப்ப. நீ ஓடாத ஓட்டம் இல்ல, படாத பாடு இல்ல, வாழ்க்கையில வாங்காத அடி இல்ல, எடுத்து சொல்ல யாரும் இல்ல, படிச்சு பட்டம் கிட்டன்னு எதுவும் வாங்கினதில்ல, பரம்பரை பணக்காரன் இல்ல, வெட்டி வந்தா உனக்கு இல்ல, உன்னை வெட்டித்தனமா ஒரு நாளும் நாங்க பார்த்ததில்ல, ஆட நல்ல துணி நீ போட்டதில்ல, நீ ஆணா பிறந்ததுனால உன்னால அழுக கூட முடிஞ்சதில்ல, பம்பரமா நீ சுத்த பக்குவமா நான் இருந்தேன், பந்தாவா நான் சுத்த அடிச்ச பந்தாட்டம் நீ பறந்த, பத்திரமா என்னை பார்த்துக்க படாத பாடு நீ பட்ட, அதனாலதான்ப்பா அதனாலதான்ப்பா ஆண்டவனே ஆனாலும் அப்பாவுக்கு அப்புறம் தான். Thank you.